அஸ்வத் நான் பேசுவது அவர்களுக்கு தெரிந்து இருக்கிறது என்றால் யாரால் தெரிந்து இருக்கும்? அஸ்வத் தன்னை சுற்றி பார்த்தான். வித்யா, மகேஸ்வரன், வேதா, காயத்ரி. கண்மூடி யோசித்தான். சுற்றி இருந்த கேமரா பார்த்தான். கண்டிப்பாக அதில் மைக் திடீரென வைத்திருக்க முடியாது. பிரச்னை நடந்த பிறகு யாரையும் உள்ளே அனுமதிக்கவில்லை. ஒருவேளை காப்ஸ் என்று யோசித்து அவர்கள் நிற்கும் இடத்தில் இரண்டு நடை நடந்தான். மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டு அஸ்வின் வர எவ்வளவு நேரமாகும்? எப்படி இவளை வெளியே அழைத்துச் செல்வது? சார் ஒரு நிமிஷம் என்று அந்த காப்ஸில் ஒருவனை தனியாக அழைத்துச் சென்றான். அஸ்வத் வேதாவுக்கு கொடுக்கப்பட்ட டிரிப்ஸ் பாட்டிலில் இருக்கும் மருந்தை ஒரு சிரஞ்சில் ஏற்றிக் கொண்டான். அஸ்வத் வித்யாவுக்கு மெசேஜ் செய்தான். அங்கிருந்த கேமரா வயர் கட் செய்தான். வினயாக வந்தவன் அனுப்பிய ஆளை ஸ்ட்ரெச்சரில் தள்ளிக் கொண்டு வந்தவனை இங்கே இருங்க என்று அவனை வெளியே நிற்க வைத்துவிட்டு ஸ்ட்ரெச்சரில் படுத்திருந்தவன் வாயை அழுத்தி கழுத்தில் தன்னுடைய கையால் ஒரு வெட்டு. அந்த ஆள் ரெண்டு முறை காலை ஆட்டி அடங்கினான். அதை பார்த்த வித்யா வாயை தன்னுடைய கையால் அழுத்தி மூடிக்கொண்டாள். அந்த ஆளை பாத்ரூமில் தள்ளிவிட்டு ஸ்ட்ரெச்சரில் வேதாவை கிடத்தி காயத்ரி நெற்றியில் அழுந்த முத்தமிட்டு. வேதா அருகே அவளை இறுக்கி அணைத்துக் கொண்டு அவனும் படுத்துக் கொண்டான். அஸ்வத் தனியாக அழைத்துச் சென்ற போலீஸ் அவர்கள் இருவரையும் முழுவதுமாக போர்த்திவிட்டு ஸ்ட்ரெச்சர் தள்ளிக் கொண்டு வந்து அங்கு நின்றவனிடம் வெற்றிக்குறி காட்டிவிட்டு தள்ளி செல்ல சொன்னான். அஸ்வத் போர்வைக்குள்ளிருந்து நோட்டமிட்டபடி சென்றான். ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டு கதவு சாத்தப்பட்டதும். வினயாக வந்தவன் டேய் எழுந்திரி பொம்பளை பக்கத்துல இப்படி ஆசையா படுத்திருக்க அவ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிணம்டா. போர்வைக்குள் இருந்த அஸ்வத் வேதாவை சரியாக படுக்க வைத்துவிட்டு நொடியில் வினயாக வந்தவன் முகத்தில் உதைத்தான். அவன் ஆம்புலன்ஸ் பக்கவாட்டில் மோதி விழ சத்தம் கேட்டு வண்டி ஓட்டிக்கொண்டிருந்தவன் வண்டி ஸ்லோ செய்து உள்ளே திரும்பி பார்த்தான். விக்கி என்று அழைக்க அஸ்வத் மறைந்து கொண்டு அடி வாங்கியவன் பின்னங்கழுத்தில் சிரஞ்சை குத்தி வைத்துக் கொண்டு ஒண்ணுமில்லைன்னு சொல்லு என்று மிரட்டினான். அவன் விழுந்துட்டேன் வேற ஒண்ணுமில்லை நீ போ. டிரைவர் வண்டியை ஓட்ட ஆரம்பித்தான். அஸ்வத் அவனுடைய கழுத்தை அழுத்திக் கொண்டு விக்கி ம். டாக்டர் வினய் கிருஷ்ணா எங்கே? அவன் தெரியாது. அஸ்வத் நான் நம்புவேன்னு நினைக்கிறாயா? கையில் இருக்கும் சிரஞ்சு முழுவதும் உங்க ஆட்கள் வேதாவுக்கு கொடுத்த விஷம் இருக்கு. மருந்தை உள்ளே அழுத்தட்டுமா? வேண்டாம் வேண்டாம் சொல்லிடுறேன் அவரை குடோனில் அடைச்சு வச்சிருக்கோம். அஸ்வத் டிரைவருக்கு இடம் தெரியுமா? தெரியாது. அஸ்வத் அவனை வண்டியை நிறுத்திவிட்டு ஓடிப்போக சொல்லு. அவன் சொல்லியபடியே வாகனம் நின்றது. டிரைவர் இறங்கி சென்றான். அஸ்வத் விக்கியின் கையை கட்டி வைத்து ஆம்புலன்ஸ் கதவை திறந்து கொண்டு இறக்கி கதவை தாளிட்டு விக்கியிடம் எனக்கு வழி காட்டுடா. விக்கி முடியாது சார் என்னை கொன்னுடுவாங்க. அஸ்வத் வேதாவை முதலில் ஹாஸ்பிடல் சேர்த்தாக வேண்டும். அதற்கு வினய் கிருஷ்ணா வேண்டும். அஸ்வத் விக்கியை முன்னாடி சீட்டில் ஏற்ற முயற்சிக்க கடவுள் போல அவன் அஸ்வத் கண்ணில் விழுந்தான். டேய் பாலா. அவன் திரும்பி பார்க்க அஸ்வத் ஒருவனை பிடித்துக் கொண்டு நிற்பது தெரிந்தது. அதிர்ச்சியாக அவனை பார்த்த பாலா அவனுக்கு ஏதோ பிரச்சனை என்பதை உணர்ந்து கொண்டு அவன் அருகே ஓடி வந்து என்னடா? அஸ்வத் ரொம்ப அவசரம் வேதா உள்ளே இருக்கா. உன்னுடைய மொபைல் எங்கே? பாலா கொடுத்தான். அஸ்வத் தன்னுடைய மொபைல் கொடுத்து இதில் வாட்ஸ்அப்பில் பிரசன்னா அனுப்பியிருக்கும் ஹாஸ்பிடல் அட்ரசுக்கு உடனே போ. டாக்டர் வினய் கிருஷ்ணா பார்க்கணும் அவசரம்னு சொல்லு. பாலா ஏதோ கேட்க வர வேதா உயிர் முக்கியம் எதுவும் கேள்வி கேட்காதே கிளம்பு என்று சொல்ல பாலா அவசரமாக ஆம்புலன்ஸில் ஏறி வாகனத்தை கிளப்பினான். அஸ்வத் வண்டி கிளம்பியதும் டாக்ஸி நிறுத்தி அட்ரஸ் சொல்லு என்று விக்கியிடம் சொல்ல அவன் சார் என்னை விட்டுடுங்க சார். அஸ்வத் உன்னை இந்தியாவிற்கு கூட்டிட்டு போய் நல்ல வேலை வாங்கி தருகிறேன். முதல்ல வினய் கிருஷ்ணா எங்கே இருக்காரு சொல்லு. விக்கி இங்கிருந்து என்னை கூட்டிட்டு போறீங்களா? அஸ்வத் கண்டிப்பா. பணம் வேணும்னாலும் தரேன். விக்கி என்னுடைய பாஸ்போர்ட் முதலாளிகிட்ட இருக்கு. அஸ்வத் பொறுமை இழந்து நான் வாங்கி தருகிறேன். முதல்ல இடத்தை காட்டு. விக்கி வழி சொல்ல கோடவுனில் கட்டி வைக்கப்பட்டிருந்த வினய் கிருஷ்ணாவை மீட்டு அதே காரில் ஏற்றிக் கொண்டு சார் வேதாவை உங்க ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போக சொல்லிட்டேன். வினய் நிறுத்த சொல்லுங்க. என்னை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஹாஸ்பிடல் கூட வந்துடுவாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட் ஹாஸ்பிடல் அட்ரஸ் சொல்றேன் அங்கே கூட்டி வர சொல்லுங்க. அஸ்வத் கையில் வைத்திருந்த பாலாவின் நம்பரிலிருந்து தன்னுடைய நம்பருக்கு போன் செய்து பாலா வேதாவை அங்கே கூட்டி போகாதே வேறு அட்ரஸ்க்கு கூட்டிட்டு வந்துடு. பாலா ஹாஸ்பிடல் நெருங்கிட்டேன். அஸ்வத் போகாதே அங்கே போனால் அவளுக்கு ஆபத்து. பாலா ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இரு என்று சொல்லிவிட்டு சட்டென்று யூ எடுத்து பாதை மாற்றிக் கொண்டு சீக்கிரம் அட்ரஸ் அனுப்பு என்றான். அட்ரஸ் வந்ததும் அந்த ஹாஸ்பிடல் நோக்கி வாகனத்தை இயக்கினான் பாலா. கடத்தல் டிரைவர் பாஸ் விக்கி என்னை மட்டும் இறங்கி போக சொல்லிட்டான் பாஸ். ஏன் என்னாச்சு? தெரியலை பின்னாலேயே சண்டை போட்டுக்கிட்டாங்க சத்தம் மட்டும் கேட்டுது பாஸ். போக சொன்னா வந்துடுவியா? விக்கி தன்னுடைய புத்தியை காட்டிட்டானா? அவனோட நாட்டு ஆட்களை வேலைக்கு அமர்த்தினால் இப்படித்தான் ஆகும். வினய் கிருஷ்ணா அவங்க நாட்டுக்காரன். கொஞ்சம் அஸ்வத்தை நம்ப வைக்க இப்படி செய்தால் அந்த விக்கி இப்படி நமக்கு டிமிக்கி கொடுத்துட்டானா? அவனை குடும்பத்தோட போட்டு தள்ளறேன். டிரைவர் பாஸ் அவனுக்கு நோ ஃபேமிலி பாஸ். உனக்கு இருக்கு இல்ல? தேடி கண்டுபிடி. இல்லைனா நீ குடும்பத்தோட காலி என்று போனை கட் செய்தான். போனை டயல் செய்து அங்கிள் ஒரு கெட்ட செய்தி. கடத்தப்பட்ட வேதா தப்பிச்சிட்டா. டீன் தலையில் கை வைத்து சூப்பர். உன்னை நம்பினேனே. இங்கு இருக்கும் காப்ஸ் எல்லோரையும் துரத்திட்டு அவனுங்களை போட்டு தள்ளி இருக்கலாம். அங்கிள் நாம நடத்துவது ஹாஸ்பிடல். நம்ம கள்ள பிசினஸ் வேலைகளை மறைக்கத்தான் ஹாஸ்பிடல். இங்கே யாரையாவது நம்ம போட்டு தள்ளிட்டா மக்கள் வருவார்களா? அப்புறம் நம்ம பிசினஸ் எப்படி நிம்மதியாக போகும்? அவளுடைய ஃபேமிலி அங்கே தானே இருக்கு. அதை நம்ம பிடிக்கு கொண்டு வாங்க. டீன் இரு 7 மணிக்கு மேல் ஓ. பி. மட்டும் தான் இருக்கும். பின்னாடி வழியாக வெளியே அவர்களை கூட்டிட்டு வர ஏற்பாடு பண்ணறேன் என்று போனை வைத்தான். Police police police. ஏன்டா எல்லோரும் பணத்துக்கு ஆசைப்படுபவர்களா இல்லை உயிருக்கு ஆசைப்படுபவர்களா இருங்கடா. சில பேர் நேர்மையா நடந்துக்கறேன்னு உயிரை எடுக்கறீங்க உங்களை என்று கையில் கிடைத்ததை தூக்கி எறிந்தான் அஸ்வத். டாக்டர் மற்றும் விக்கியை அழைத்துக் கொண்டு ஹாஸ்பிடல் வரவும் பாலா ஆம்புலன்சுடன் ஹாஸ்பிடல் வரவும் சரியாக இருந்தது. வேதாவை இறக்கி அவசர சிகிச்சைக்கு அழைத்துச் செல்ல அஸ்வத் தன்னுடைய கையில் இருந்த சிரஞ்சை கொடுத்து சார் இது தான் கடைசியாக அவங்க கொடுத்த மருந்து. கொஞ்சம் உள்ளே போனாலும் ஆபத்துன்னு சொன்னாங்க. வினய் செக் பண்ணிடலாம் என்று அந்த சிரஞ்சை லேபுக்கு அனுப்பினான். வினய் சிகிச்சை அறைக்குள் புகுந்து கொண்டான். இருட்டத் துவங்கியது. அஸ்வத் மனதில் திகில் பரவியது. அங்கு குழந்தை, வித்யா மற்றும் மாமா. பாலா நீ இங்கே இரு ப்ளீஸ். அங்கே என்னுடைய குழந்தை ஆபத்தில் இருக்கிறாள் என்று சொல்லும் பொழுது கண்கள் குளமாகியது. விக்கியை இழுத்துக் கொண்டு ஓடினான். பாலா வெயிட் என்ன பிரச்சனை சொல்லு நானும் வருகிறேன். அஸ்வத் சொல்லும் அளவுக்கு நேரம் இல்லை என்று ஓடினான். பாலா தொடர்ந்து ஓடினான். அஸ்வத் போனை கொடு. அஸ்வத் தன்னுடைய பேண்ட் பையில் இருந்து எடுத்து கொடுக்க பாலா போனை டயல் செய்து நான் அனுப்பும் ஹாஸ்பிடல் அட்ரசுக்கு உடனே வா. உன்னுடைய ஹெல்ப் வேண்டும். கொஞ்சம் ஃபோர்ஸ் கூட வா. பாலா சிறு விவரங்களையும் ஹாஸ்பிடல் போட்டோவையும் எடுத்து அனுப்பினான். அஸ்வத் ஹாஸ்பிடல் விட்டு வேதா வந்த ஆம்புலன்ஸ் நோக்கி ஓடினான். விக்கியை ஏற்றிக் கொள்ள பாலாவும் ஏறிக்கொண்டான். பாலா இங்கே இரு. என்னுடன் வர வேண்டாம். என்னுடைய போனுக்கு கால் எதுவும் வந்ததா? பாலா போன் வரலை. ஆனா நான் உன்னுடன் வருவேன். அஸ்வத் அங்கே வந்தால் உனக்கு ஆபத்து. பாலா அப்போ கண்டிப்பா வருவேன். உன்னை ஆபத்தில் விட்டு நான் நிம்மதியாக இருக்க முடியாது. முதலில் நேரத்தை கடத்தாமல் கிளம்பு. அஸ்வத் வாகனத்தை இயக்கினான். நீயும் வந்துட்டா வேதாவுக்கு என்ன பாதுகாப்பு? பாலா அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். டேய் நான் அவளுடைய பாதுகாப்பில் அசட்டையாக இருப்பேனா? அஸ்வத் எப்படி என்ன ஏற்பாடு செய்தே? பாலா எப்படியா? சின்ன பையன் மாதிரி கேள்வி கேட்காதே. நான் வருடக்கணக்கில் ஊர் ஊராக சுற்றுபவன். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இங்கிருந்து நீ சொன்ன இடத்துக்கு போக சரியா 2 நிமிடம். அதற்குள் என்ன நடந்ததுன்னு சொல்லு. அஸ்வத் விவரித்தான். விக்கி கொஞ்சம் சங்கடப்பட்டான். பாலா முதலில் கண்ணீர் விட்டான். ஸ்ரீக்கு கண்ணு தெரியாதா? அஸ்வத் அமைதியாக இருக்க பாலா துடித்தான். அஸ்வத்துக்கு பாலாவின் காதல் தெரியும். ஆதலால் அவனின் துக்கத்தை தவறென்று சொல்ல முடியவில்லை. 10 வயசு குழந்தையின் நினைவு தான் இருக்கா? அவளுடைய டிசைன் இனி பார்க்க முடியாதா? இந்த கண்ணுக்கு ஒளி கொடுப்பது போல அவளுடைய டிசைன் இருக்கும். நான் அவளுடைய டிசைன் மேல் பைத்தியம். அவள் டிசைன் செய்த கட்டிடங்களை எல்லாம் பார்த்திருக்கேன். இதைக் கேட்டதும் என்னால் தாங்க முடியவில்லை. கோபத்தில் பொங்கினான். போன் செய்தால் நான் ஓகே சொன்னா என்ன செய்வேன்னு சொன்ன? ஜூலி என்ன வேணும்னாலும் செய்வேன். பாலா ஹாஸ்பிடல் பெயர் சொல்லி இங்கே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வெளியே வரணும். ஜூலி: அய்யோ அது என்னுடைய அண்ணனுடைய ஹாஸ்பிடல். என்னுடைய பெரியப்பா தான் டீன். எதனால அவங்க அப்படி? யார் அப்படி செய்தா? பாலா: யார் செய்வார்கள் உங்க ஹாஸ்பிடலில்? நான் சொன்னது முடியுமா முடியாதா? ஜூலி: ப்ளீஸ் பாலா. அது மட்டும் வேண்டாம். Please I love you Bala. என்னை என்னுடைய அண்ணனுக்கு எதிரா திருப்பாதே பாலா. வேற என்ன வேணும்னாலும் கேளு. என்னுடைய பெரியப்பாவோ அண்ணனோ ஒருத்தரை குறி வச்சுட்டாங்கன்னா அவங்க அவ்வளவு தான் காப்பாற்ற முடியாது. பாலா: அப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்ற உதவ மாட்ட இல்லையா? ஜூலி: ப்ளீஸ் பாலா. என்னால் முடியாததை செய்ய சொல்லி வற்புறுத்தாதே. இதை வச்சு என்னுடைய காதலை குறைவா எடை போடாதே. பாலா: காதல் அப்போ உங்க அண்ணனை விட நான் ஒரு படி கீழே தான் இல்லையா? லவ்னா என்ன தெரியுமா? தன்னை விட மேலாக தன்னுடைய துணையை நினைப்பது தான் லவ். அவங்களுக்காக உயிரைக்கூட கொடுக்க நினைப்பது தான் லவ். உன்னுடைய லவ்வில் நான் உனக்கு, உங்க அண்ணனுக்கு, உன்னுடைய குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் கீழே இருக்கேன். ஜூலி இது பேர் லவ் இல்லை. ஜூலி: ப்ளீஸ் பாலா. என்னை புரிஞ்சுக்கோ. பாலா உறுமினான். சொல்றேன் கேட்டுக்கோ. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மேலே யார் கை வச்சாலும் என்னுடைய பிணத்தை தாண்டி போய் தான் கை வைக்க முடியும். போன் கட் செய்தான் அஸ்வத். ஜூலி: பாலா லோக்கல் கேங்ஸ்டர் மகள். என்னையே சுற்றி சுற்றி வருகிறாள். ஓகே சொல்லு சொல்லுன்னு கிட்டத்தட்ட கொலை செய்வேன்னு கூட மிரட்டிட்டா. விக்கி: பாஸோட தங்கச்சியா? அஸ்வத் கண்டு கொள்ளாமல் பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா ஓகே சொல்லேன். பாலா: இல்லடா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அஸ்வத்: பாலா இன்னும் வேதாவை மறக்கவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு நீ இப்படியே இருந்து என்னை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்காதே. பாலா அஸ்வத் ஸ்ரீ விஷயத்தில் சங்கடப்படுகிறான் என்பதை உணர்ந்து இதில் உன்னுடைய தப்பு என்ன இருக்கு? லூசு மாதிரி பேசாதே. நான் ஸ்ரீயின் டிசைன் காதலன். நீ அவளுடைய காதலன். ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. என்னை பிடிச்ச மாதிரி யாராவது இருப்பாங்க. அவங்க என்னுடைய வாழ்க்கையில் வரும் வரை காத்திருக்க வேண்டியது தான். அதை விடு. பிளான் என்ன சொல்லு. அஸ்வத்: அங்கே இருக்கும் காப்ஸ் மேல் கூட சந்தேகமா தான் இருக்கு. வேதாவை டீன் கடத்த உதவி செய்திருக்காங்க. இவன் தான் கடத்தினான். நான் கொஞ்சம் இவன் மேல் சந்தேகப்படலைன்னா வேதாவை இல்லாமல் செய்திருப்பாங்க என்று விக்கி தலையை பிடித்து ஆட்டினான். விக்கி: வலிக்குது சார். பாலா: ஆமாம் போலீஸ் கூட அவன் பக்கம் தான் இருப்பாங்க. அவனுக்கு கொலையே செய்தாலும் அதை அவனுங்க பண்ணலேன்னு போலீஸே சொல்லுவானுங்க. அஸ்வத்: ஆமாம் வேற என்ன பண்ணுவானுங்க? அவனுங்களை டீன் குறி வச்சிடக்கூடாது இல்லையா? ஆனா ஒரு சில நல்ல போலீஸ் இருக்கும் வரை ஹாஸ்பிடல்ல யாரும் மாமா மேலே கை வைக்க மாட்டாங்க. ஆனா மாமாவாலும் வெளியே போக முடியாது. அந்த வார்டு விட்டு வெளியே போகும் பொழுது யாராவது ஏதாவது செய்திட்டா போலீஸ் கைவிரிச்சிடுவாங்க. நாங்க பாதுகாப்பு கொடுத்திருந்தோம். ஆனா இவங்க எங்களுக்கு தெரியாமல் வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுவும் இல்லாமல் வேதாவுக்கு மட்டும் தான் பாதுகாப்பு போட்டு இருக்கு. ஆனால் வேதா அந்த வார்டில் இல்லை. அவளுக்கு பதிலாக வித்யா தான் படுத்திருக்கா. அதுவும் வேதா கடத்தலை பற்றி தெரியாத காப்ஸ் நம்புவதற்காக மற்றும் கடத்திய காப்ஸ்.
நான் அவர்கள் மேல் சந்தேகப்படலைன்னு தெரிவதற்காக. போலீசில் ஒருத்தனை மட்டும் கொஞ்சம் சரிக்கட்டி அவங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாமல் பார்த்துக்க சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன பயம்னா போலீசை வெளியேற சொல்லிவிட்டு இவர்கள் ஏதாவது செய்துட்டாங்கன்னா என்ன பண்ணறது? பாலா பப்ளிக் இருப்பாங்க. அதனால போலீசும் டீனும் சேர்ந்து எதுவும் செய்ய முடியாது. இருட்டும் வரைதான். விசிட்டர் நேரம் முடிஞ்சதுன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. பாலா அப்போ சீக்கிரம் போ. அஸ்வத் தன்னுடைய பிளானை சொன்னான். அஸ்வத் விக்கி தலையை பிடித்து ஆட்டி மகனே தப்பா மட்டும் எதுவும் செய்த கொளுத்திடுவேன் ஜாக்கிரதை. அஸ்வத் வேதா வார்டுக்குள் நுழைய வித்யா அஸ்வத் சொல்லியது போல தலையில் கட்டு போட்டுக்கொண்டு படுத்திருந்தாள். மகேஸ்வரன் மற்றும் குழந்தை மூவரும் பத்திரமாக இருந்தனர். இந்த 3 மணி நேரத்தில் இருந்த பதைபதைப்பு கொஞ்சம் குறைந்தது. குழந்தையை கையில் தூக்கிக் கொண்டான். கண்மூடி அம்மா என்று அழைத்து அவளை அணைத்து கொண்டான். உதவிய போலீசை அழைத்து காதில் மெல்லமாக சார் எங்களை வெளியே நிற்கும் ஆம்புலன்ஸ் வரை கூட்டிட்டு போங்க. அவர் மெல்லிய குரலில் சார் என்னுடைய ஃப்ரெண்ட் 2 பேர் உங்களுக்கு உதவுறேன்னு சொன்னாங்க. அவங்களும் போலீஸ் தான். அவங்களுக்கும். அஸ்வத் செய்கிறேன். உங்களுக்கு கொடுப்பது போல $10,000 அவங்களுக்கும் கொடுக்கிறேன். அவர் சரி சார் உங்களுக்கு அவருடைய அக்கவுண்ட் நம்பர் அனுப்பியிருக்கேன். அஸ்வத் ம் என்று ஃபோனை எடுத்து பணத்தை அனுப்பினான். அஸ்வத் தன்னுடைய பிளானை சொன்னான். வித்யாவை காண்பித்து இவங்க பேஷண்ட் வேதா. திடீர்னு இவங்களுக்கு உடம்பு முடியலை. இங்கே ஹாஸ்பிட்டல்ல உதவ மாட்டேங்கிறாங்க. அதனால இவங்களை போலீஸ் உதவியுடன் வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். போலீஸ் வெளியே சென்று சத்தமிட்டார். எமர்ஜென்சி பேஷண்ட் வேற ஹாஸ்பிட்டல் போகணும். விக்கி ஸ்ட்ரெச்சர் தள்ளிக்கொண்டு வந்தான். வித்யாவை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்து மகேஸ்வரன் மற்றும் குழந்தையை அழைத்து கொண்டு அஸ்வத் நகர்ந்தான். அவர்களுடன் பாதுகாப்புக்கு சில போலீஸ் சென்றனர். அங்கிருந்த ஒரு போலீஸ் டீனுக்கு ஃபோன் செய்தான். சார் இருட்டிய பிறகு பின்னாடி கேட் வழியாக இவங்களை கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. ஆனால் உங்களுடைய ஆள் இப்பவே கூட்டிட்டு போறான். டீன் what? எதில் கூட்டிட்டு போறாங்க? போலீஸ் அதே ஆம்புலன்ஸில் சார். டீன் சரி என்று ஃபோனை வைத்துவிட்டு சிரித்தார். டீன் அந்த ஆம்புலன்ஸ் கிளம்புவதை பார்த்து கொண்டு நின்றார். ஃபோன் எடுத்து நம்ம வேலை ரொம்ப சுலபமா போச்சு. அந்த அதே ஆம்புலன்ஸ். முன்னாடி சீட்டில் விக்கி இருப்பான். ஓட்டுவது நம்ம எனிமி. நம்மை பற்றி தெரியாமல் வேகமாக போலீசில் புகார் கொடுத்தானே ஹீரோ அஸ்வத். அப்படியே வண்டியோட எரிச்சிடுங்க. யாரும் தப்பிக்க கூடாது. கூட சில காப்ஸ் போறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா செயல்படுங்க. அஸ்வத் ஃபோன் எடுத்து உதவிய போலீசுக்கு நன்றி சொல்லிவிட்டு. சார் உங்க போலீஸ் டீம் என்னுடன் வர வேண்டாம். வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதனால செக்யூரிட்டி வித்ட்ரா பண்ணிட்டதாக சொல்லிடுங்க. சார் அவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. அஸ்வத் எப்படியும் அவர்களை எதிர்த்து போலீசால் எதுவும் செய்ய முடியாது. நீங்க இவ்வளவு தூரம் உதவியதற்கு நன்றி என்று ஃபோனை வைத்துவிட்டு விக்கியிடம் உன்னோட பாஸ் பற்றி சொல்லேன் கேட்கணும் போல இருக்கு.
விக்கி சார் நாம ரெண்டு பேரும் சாகப் போறோம். நீங்க ஜாலியா கதை கேக்கறீங்க. அஸ்வத் போர் அடிக்குதுல. விக்கி சார் பின்னாடி கார் துரத்துது. அஸ்வத் அப்படியா? ஸ்லோ பண்ணலாமா? பாவம் கஷ்டப்படுறாங்க. விக்கி சார் விளையாடாதீங்க. ஸ்பீடா போங்க. எங்க அம்மா நான் நிறைய சம்பாதிச்சு காசு அனுப்புவேன்னு ஆசையா ஊரில் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட டெட் பாடியை அனுப்பி வைக்காதீங்க சார். அஸ்வத் டேய் நான் ஸ்லோ பண்ணிட்டா நம்ம வண்டியில் அவங்க தேடும் ஆள் இல்லேன்னு தெரிஞ்சிடாதா என்று ஆக்சிலரேட்டர் அழுத்தி பிடித்தான். அங்கு குழந்தையுடன் வித்யா ஒரு காரிலும் மகேஸ்வரன் வேறு ஒரு காரிலும் பறந்து கொண்டிருந்தனர். அஸ்வத் போனில் கால் வந்தது. அஸ்வத் எங்கே இருக்கே? நான் வீட்டுக்கு வந்துட்டேன். உனக்கு ஏதும் பிரச்சனை இல்லையே? அஸ்வத் நல்ல வேளை நான் உனக்கு தகவல் சொல்லவே இல்லைன்னு நினைச்சேன். பத்திரமா வந்துட்டியா? அஸ்வின் அம்மா எனக்கு மெசேஜ் செய்திருந்தாங்க. அம்மா ரொம்ப பயந்துகிட்டு சாமி படத்துக்கு முன்னாடியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அஸ்வத் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாமாவும் வித்யாவும் வந்துடுவாங்க. அவங்க வந்ததும் எனக்கு தகவல் சொல்லு. அப்போது குழந்தை அழுகுரல் கேட்டது. அஸ்வின் குழந்தை வந்துட்டா என்றதும் அஸ்வத் சிரித்தான். சரி நீ தான் அங்கிருப்பவர்களை பத்திரமா இந்தியா கூட்டிட்டு போகணும். நான் வேதாவுடன் வருவேன். அஸ்வின் அதிர்ந்தான். என்னடா சொல்ற? எனக்கு பயமா இருக்கு. அஸ்வத் எனக்கு இல்லை. வேதா பிழைச்சிட்டா. கண்டிப்பா அவளை கூட்டிட்டு வந்துடுவேன். இல்லைனா என்னோட குழந்தைக்கு நீயும் வித்யாவும் அப்பா அம்மாவாக இருந்து பார்த்துக்கோங்க. அஸ்வத் டேய் என்று ஆவேசமானான். அஸ்வத் நம்பு வந்துடுவேன். நீங்க கிளம்புவது ரொம்ப முக்கியம். காயத்ரி பத்திரம். அஸ்வின் சத்தியமா பத்திரமா வந்துடணும். இல்லைனா உன்னை சும்மா விட மாட்டேன். அஸ்வத் சிரித்து நீ பத்திரமா போயிட்டு தகவல் கொடு என்று போனை வைத்தான். கண்ணில் கலங்கிய நீரை துடைத்து கொண்டான். விக்கி சார் நிஜமாவே நாம உயிரோட வீட்டுக்கு போயிடுவோமா? அவனுங்க அடிச்சு சாகுறோமோ இல்லையோ உங்க வேகத்தில் எதுலயாவது மோதி செத்துடுவோம். அஸ்வத் super idea.